தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய காலி பணியிடம் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்திலிருந்து அசோசியேட் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பல்வேறு பிரிவில் அசோசியேட் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி, பிபிஏ, பிசிஏ, பிடெக் அல்லது முதுநிலை எம்பிஏ, எம்எல்டபிள்யூ, எம்சிஏ போன்ற பட்டதாரிகள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இவர்களுக்கு சம்பளமாக மாதம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ஜனவரி முப்பத்தி ஒன்று. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் முறைப்படி தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளன அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் T N skill dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து விண்ணப்பங்களை போஸ்டில் சமர்ப்பிக்க வேண்டிய முகவரி: தமிழ்நாட்டு திறன் மேம்பாட்டுக் கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழக அலுவலகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பல்கலைக்கழக நகர், மதுரை ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற முகவரிக்கும் விண்ணப்பிக்கலாம். தகுதியுடைய நபர்கள் அனைவருமே விண்ணப்பித்து பயன்பெறலாம். டிஎன் ஸ்கில் டாட் இன் என்ற இணையதளத்தில் பல்வேறு பிரிவுகளில் வேலை வாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. திறன் மேம்பாட்டு முயற்சிகள் தமிழக அரசு பல்வேறு பிரிவுகளில் மேற்கொண்டு வரான. தற்போது வெளியிடப்பட்டிருக்க இந்த அசோசியேட் காலி பணியிடத்திற்கு தகுதியுள்ள நபர்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம்.